நடிகர் லிவிங்ஸ்டன் அவர்களுடைய மகள் ஜோவிட்டா வந்து இப்போ விஜய் ரசிகர்களை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காங்க. ஒய் ப்ரோ, இதெல்லாம் தேவையா ப்ரோ அப்படின்னு விஜய் வந்து இவங்களை பார்த்து கேட்டாருன்னா நல்லாயிருக்கும். இல்லாட்டி இவங்க அடி வாங்குகிற எண்ணிக்கை நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே தான் போகும். ஏன்னா இவங்க பண்ணுறது எல்லாமே தற்குறித்தனமான விஷயங்களாக தான் இருக்குது. அதுலேயும் சோசியல் மீடியாக்களில் இவங்க பண்ணுற அட்டூழியங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சமீபத்தில் ஜோவிட்டா வந்து அவங்க அப்பா, அதாவது லிவிங்ஸ்டன் கூட இருக்கிற ஒரு புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்ட்டுக்கு கீழே comment செக்ஷனில் வந்து உங்கள் அப்பா லிவிங்ஸ்டன் இன்னும் சாகலையா, ஓ my God அப்படின்னு ஒரு விஜய் ரசிகர் ஒருத்தன் comment பண்ணியிருக்கான், டிவிகே பிரவீன் தளபதி அப்படிங்கிற பேரில். அதுக்கு ஜோவிகா ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ஓ டிவிகேவா, நான் கூட நீயும் ஃபேமிலியும் அந்த கரூர் கூட்ட நெரிசலில் செத்துருப்பீங்கன்னு நினச்சேன், சாகலையா அப்படின்னு ஜோவிட்டா வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. இவனுங்களுக்கு தேவையா இதெல்லாம்? அவங்க அப்பா கூட இருக்கிற ஒரு புகைப்படத்தை பகிர்ந்தால் இவனுங்களுக்கு என்ன வருது? அங்கே போய் உங்கள் அப்பா இன்னும் சாகலையான்னு கேட்டானுங்கன்னா அப்புறம் அவங்க என்ன சும்மாவாக இருப்பாங்க? ஏன் இவனுங்கெல்லாம் இப்படி பண்ணிகிட்ருக்கானுங்கன்னு ஒன்றுமே நமக்கு புரிய மாட்டேங்குது. விஜய் என்னடான்னா இவனுங்களை நம்பி அரசியலுக்கு வந்திருக்காரு. அப்போ இவங்க வந்து எப்படி நடந்துக்கணும்? எதிரிகளை கூட கவர் பண்ணுற மாதிரி நடக்கணும். ஆனால் இவனுங்க நார்மலாக விஜய்க்கு ஓட்டு போடலான்னு இருக்கிறவங்களையும் எதிரிகளாக மாற்றிடுவானுங்க போல். ஏற்கனவே ரஜினி ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள்ன்ட்டு எல்லா ரசிகர்கள்ட்டையும் வம்பிழுத்து வச்சுருக்கானுங்க. இது பத்தாதுன்னு இப்போ இந்த லிவிங்ஸ்டன் மக கிட்ட வம்பிழுத்த மாதிரியும் நிறைய இடத்துல வம்பிழுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் இவங்களுக்கு யார் தான் ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கானுங்களோ சுத்தமாக புரியலை. அதனால தான் இவனுங்களை வந்து தற்குறிகள் அப்படின்னு அழைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.